ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது polity அரசின் நெறிமுறை கோட்பாடுகளிலிருந்து Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பகுதி நாலு பகுதி நாலில் விதி முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா இந்த அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் பற்றி சொல்லப்பட்டிருக்குது. இந்த அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. கீழ்வரும் எந்த நாட்டு அரசியல் அமைப்பிலிருந்து இந்த அரசின் நெறிமுறை கோட்பாடு எடுக்கப்பட்டதா என்ற ஆதாரம் எடுக்கப்பட்டது அப்படின்னா அயர்லாந்து. கீழ்வரும் எந்த நாட்டு அரசியல் அமைப்பிலிருந்து இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அரசு நெறிமுறை கோட்பாடு என்ற ஆதாரம் எடுக்கப்பட்டது அயர்லாந்து. அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது? இது நீதிமன்றங்கள் மூலம் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. அரசின் நெறிமுறை கோட்பாடுகளை என்ன பண்ண முடியாது அப்படின்னா நீதிமன்றங்கள் மூலம் வந்து என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. கிராம பஞ்சாயத்து அமைப்பையும் குடிசை தொழில்களையும் ஊக்குவிக்கிறது. கிராம பஞ்சாயத்துலாம் எதுக்கு கீழே வரும்னா விதி நாற்பதுக்கு கீழே வரும். பதினான்கு வயதுக்குட்பட்ட கே சிறுவர்களுக்கு இலவச கட்டாய கல்வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விதி நாற்பத்தி அஞ்சு. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாடு அப்படிங்கிறது எதில் வரும் அப்படின்னா விதி நாற்பத்தி ஆறில் வரும். அப்போ நமக்கு இதில் எது இல்லை அப்படின்னா தவறு அப்படின்னா நீதிமன்றங்கள் மூலம் நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நடைமுறைப்படுத்த முடியாது. அதனால் ஆன்சர் வந்து ஏ. அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது எந்த விதியின் கீழ் வரும் அப்படின்னா விதி நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஊட்டச்சத்து நிலை, வாழ்க்கை தரம், சுகாதாரம் போன்றவற்றை மேம்படுத்துவது அரசின் கடமையாகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விதி நாற்பத்தி ஏழு என்ன சொல்லும் அப்படின்னா ஊட்டச்சத்து நிலை, வாழ்க்கை தரம், சுகாதாரம் போன்றவற்றை மேம்படுத்துவது அரசின் கடமை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, அரசு பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது எந்த விதியின் கீழ் வரும் அப்படின்னா விதி நாற்பத்தி ஏழு. இதில் முக்கியமான விதிகள் மட்டும் பார்க்கலாம். அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் வந்து முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குன்னு பார்த்தோம்ல. ஃபஸ்ட்டு முப்பத்தி ஆறு என்ன சொல்லும்னா அந்த நெறிமுறை கோட்பாடுகளுக்கான டெஃபினிஷனை சொல்லும், நெறிமுறை கோட்பாடுகளின் வரையறை பற்றி சொல்லுது. அடுத்து முப்பத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னா அந்த நெறிமுறை கோட்பாடுகளின் பயன்பாடு, இந்த நெறிமுறை கோட்பாடுகள் வந்து எங்கெங்கெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா மாநில மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல். மக்கள் நலன் முப்பத்தி எட்டு வந்து மக்கள் நலனை பற்றி சொல்லியிருக்குது. முப்பத்தி எட்டு வந்து மக்கள் நலன் மக்கள் நலன். முப்பத்தி ஒன்பது வந்து ஆண் பெண் சம ஊதியம். முப்பத்தி ஒன்பது வந்து ஆண் பெண் சம ஊதியம். அடுத்து பார்த்தோன்னா நாற்பது நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து. நாற்பத்தி ஒன்று வந்து கல்வி பெறும் உரிமை, வேலை உரிமை, அரசின் உதவித்தொகை பெறும் உரிமை. நாற்பது வந்து கிராம பஞ்சாயத்து, நாற்பத்தி ஒன்று வந்து உதவித்தொகை, கல்வி பெறக்கூடிய உரிமை, வேலை உரிமை. நாற்பத்தி ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா மனிதாபிமான சூழ்நிலை, பணி மற்றும் பேறுகால உதவி. நாற்பத்தி மூணு பார்த்தோம் அப்படின்னா தரமான வாழ்க்கை மற்றும் கல் சமூக கலாச்சார வாய்ப்புகளை பாதுகாத்தல். நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா தொழிற்சாலை வாழ்வூதியத்தை பாதுகாக்க அனைத்து தொழிலாளர்களுக்கும் தரமான வாழ்க்கை மற்றும் சமூக கலாச்சார வாய்ப்புகளை பாதுகாத்தல் நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணில் ஏ என்ன சொல்லுது அப்படின்னா தொழிற்சாலைகளின் நிர்வாகத்தில் தொழிலாளர்களின் பங்கேற்பு. நாற்பத்தி மூணு பி வந்து கூட்டுறவு சங்கங்களின் ஊக்குவிப்பு. நாற்பத்தி நாலு இது வந்து ரொம்ப முக்கியமானது. நாற்பத்தி நாலு என்ன அப்படின்னா சிவில் சட்டங்கள், இந்த குடியுரிமை சட்டங்கள்லாம் இருக்குல்ல, சட்ட அடிப்படையால் என்னென்ன வருதோ அது எல்லாமே வந்து நாற்பத்தி நாலுக்கு கீழே வரும். நாற்பத்தி அஞ்சு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளின் குழந்தை பருவம் மற்றும் அவர்களின் இலவச கட்டாய கல்வியில் அரசு கவனம் செலுத்துதல். இந்த நாற்பத்தி அஞ்சு தான் என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரிவு இருபத்தி ஒன்று ஏழை கொண்டு சேர்த்துட்டாங்க. இந்த நாற்பத்தி அஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, பிரிவு இருபத்தி ஒன்று ஏழை சேர்த்து அதை வந்து அடிப்படை உரிமையில கொண்டு வச்சுட்டாங்க. இந்த நாற்பத்தி அஞ்சு என்ன பண்ணாங்க, குழந்தைகளின் குழந்தை பருவம் மற்றும் அவர்களின் இலவச கட்டாய கல்வியில் அரசு கவனம் செலுத்துதல். இந்த நாற்பத்தி அஞ்சாவது பிரிவு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி என்ன பண்ணிட்டாங்க, பிரிவு இருபத்தி ஒன்று ஏழை கொண்டு அதை வந்து அடிப்படை உரிமையில கொண்டு சேர்த்துட்டாங்க. நாற்பத்தி ஆறு வந்து தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் இதர நலிவுற்ற பிரிவினரின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை மேம்படுத்துவது. இதுவும் முக்கியமானது. தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், இதர நலிவுற்ற பிரிவினரின் கல்வி பொருளாதார நலன்களை மேம்படுத்துறது எது? நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து, வாழ்க்கை தரம், சுகாதாரம் போன்றவற்றை மேம்படுத்துவது. இதுவும் முக்கியமானது. இந்த நாற்பத்தி ஏழில் தான் போதைப் பொருள் தடுப்பும் வரும். நாற்பத்தி ஏழில் தான் என்ன வரும், போதைப் பொருள் தடுப்பும் வரும். ஊட்டச்சத்து, வாழ்க்கை தரம், சுகாதாரம், போதைப் பொருள் தடுப்பு இதெல்லாமே இதில் வரும். நாற்பத்தி எட்டு பார்த்தோம் அப்படின்னா பசுவதை தடுப்பு, இது முக்கியமானது. பசுவதை, அப்புறம் வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் இதில் வரும். இதிலே பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டில் ஏ, நாற்பத்தி எட்டில் ஏ என்ன சொல்லுது அப்படின்னா சுற்றுச்சூழல் மேம்பாடு, காடுகள் மற்றும் வன பாதுகாப்பு. நாற்பத்தி எட்டில் ஏ என்ன சொல்லுது, சுற்றுச்சூழல் மேம்பாடு, காடு, வன பாதுகாப்பு. நாற்பத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா நினைவு சின்னங்கள் மற்றும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கலாச்சார இடங்கள் மற்றும் பொருட்களை பாதுகாத்தல். நாற்பத்தி ஒன்பது வந்து நினைவு சின்னங்கள், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கலாச்சார இடங்கள் மற்றும் பொருட்களை பாதுகாத்தல். ஐம்பது என்ன சொல்லுதுன்னா நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரித்தல். ஐம்பது வந்து நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரித்தல். ஐம்பத்தி ஒன்று வந்து சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பினை உறுதி செய்தல். இதுதான் சொல்லுது. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. போதுமான வாழ்வாதாரம். போதுமான வாழ்வாதாரம் அப்படிங்கிறது எதுக்கு கீழே வருது அப்படின்னா சட்ட உறுப்பு முப்பத்தி ஒன்பது. சட்ட உறுப்பு முப்பத்தி ஒன்பதுக்கு கீழே தான் வந்து வருது போதுமான வாழ்வாதாரம். அடுத்து பார்த்தோன்னா கண்ணியமான தர வாழ்வு. கண்ணியமான தரவாழ்வு எங்கே வருது அப்படின்னா நாற்பத்தி மூணு, விதி நாற்பத்தி மூணு. அடுத்து பணி உரிமை. பணி உரிமை அப்படிங்கிறது விதி நாற்பத்தி ஒன்று. பணி உரிமை அப்படிங்கிறது என்ன, விதி நாற்பத்தி ஒன்று. அதாவது பார்த்தோம்ல ஓய்வூதியம், நாற்பத்தி ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்க? கல்வி பெறும் உரிமை, வேலை உரிமை மற்றும் அரசின் உதவித்தொகை பெறும் உரிமை. இது எதுக்கு கீழே வருது? அதான் அந்த உரிமை, பணி உரிமை. அதான் நமக்கு வந்து சிம்பிளாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா உரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்வி பெறும் உரிமை, வேலை உரிமை மற்றும் உதவித்தொகை பெறும் உரிமை, இதெல்லாமே வந்து எங்கே வருது அப்படின்னா நாற்பத்தி ஒன்றுக்கு கீழே வருது. அதான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பணி உரிமை அப்படின்னு மட்டும், உரிமை அப்படிங்கிற வேர்டு வந்தாலே நம்ம வந்து நாற்பத்தி ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மக்கள் நலன், மக்கள் நலன் அப்படின்னு வந்தாவே அது விதி முப்பத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு வந்து மக்கள் நலன். முப்பத்தெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? மாநில மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கினை பா ஒழுங்கினை பாதுகாத்தல். மக்கள் நலன் அப்படிங்கிற வேர்டு வந்தாவே அது வந்து விதி முப்பத்தி எட்டு கீழே வரும். முப்பத்தி ஒன்பது என்ன சொல்கிறாங்க? ஆண் பெண்ணுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது வந்து முப்பத்தி ஒன்பதில் வருது. அப்போ போதுமான வாழ்வாதாரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பது. போதுமான வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஆண் பெண் சம வேலைக்கு சம ஊதியம் சொல்கிறோம்ல, நம்ம வேலை எதுக்கு பார்க்குறோம்? வாழ்வாதாரம் தானே, அதனால் அது வந்து அதுக்கு கீழே வருது. அடுத்து பார்த்தோன்னா கண்ணியமான தர வாழ்வு அப்படிங்கிறது விதி நாற்பத்தி மூணுக்கு கீழே வருது. பணி உரிமை, பணி உரிமை அப்படிங்கிறது நாற்பத்தி ஒன்று. மக்கள் நலன் வந்து முப்பத்தி எட்டு, மக்கள் நலனுக்கு முப்பத்தி எட்டு. அப்போ ஆன்சர் வந்து சி. அடுத்து இந்திய அரசியலமைப்பில் உள்ள பட்டியல் சாதிகள், பழங்குடியின் பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காண்றது. அதாவது ப பட்டியல் சாதியினர் பட்டியல் பிரிவு அப்படின்னாலே அது விதி நாற்பத்தி ஆறு தான். விதி நாற்பத்தி ஆறு. நாற்பத்தாறு என்ன சொல்லுது? தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் இதர நலிவுற்ற பிரிவினரின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை மேம்படுத்துறது தான் விதி நாற்பத்தி ஆறு. அடுத்து குடிமக்களுக்கு சிவில் சட்டம், சட்ட சட்டங்களை பற்றி வந்தாவே அது நாற்பத்தி நாலு தான். சிவில் சட்டம், குடியுரிமை சட்டம் இது எல்லாமே வந்து நாற்பத்தி நாலு. குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி வந்து விதி நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு என்ன சொல்லுது? குடிமக்களுக்கு சீரான குடியுரிமை சட்டம் வழங்குதல். அடுத்து மக்கள் நலன் வந்தாவே என்ன? முப்பத்தி எட்டு. மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சொல்லுது அப்படின்னா முப்பத்தி எட்டு. மக்கள் நலன் வந்தாவே என்ன போடலாம் நம்ம? முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? மாநில மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல். அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என்று விவரித்தவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இந்திய அரசியலமைப்பின் புதுமையான இயல்பு என்று விவரித்தவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். கீழ்கண்டவற்றுள் எது அறிவுறுத்தல் கருவி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா இந்த அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் டிபிஎஸ்பி தான் அறிவுறுத்தல் கருவி. அரசின் வழிகாட்டு நெறிகள். கீழ்கண்டவற்றுள் எது அறிவுறுத்தல் கருவினா அரசின் வழிகாட்டு நெறிகள். அரசு வழிகாட்டு நெறிகளை நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது என தெரிவிக்கும் அரசியலமைப்பு சரத்து எது அப்படின்னா விதி முப்பத்தி ஏழு. விதி முப்பத்தி ஏழில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அதை நெறிமுறை கோட்பாடுகளை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தணும், அந்த பயன்பாடுகள் பற்றி அதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து அதில் சொல்லியிருப்பாங்க நீதிமன்றம் மூலம் செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற அந்த அதில் தான் சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி ஏழில் தான் சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி ஆறில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அதுக்கான டெஃபினிஷன் சொல்லியிருப்பாங்க, வரையறை, அதாவது வழிகாட்டு நெறிமுறைகள்னால் என்ன அப்படின்ட்டு வரையறை கொடுத்துருப்பாங்க. முப்பத்தேழு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அந்த நெறிமுறை கோட்பாடுகளுடைய டெஃப் பயன்பாடு பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த பயன்பாடுகளில் தான் இந்த நீதிமன்றம் மூலம் இதை செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அப்போ விதி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு என்ன சொல்லியிருக்காங்க? நெறிமுறை கோட்பாடுகளின் பயன்பாடு. அடுத்து இந்திய அரசியல் அமைப்பின் எந்த பகுதியில் இந்த வழிகாட்டு நெறிமுறை கொள்கை இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பகுதி நாலுல இருக்குது. நாலுல முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் தான் இருக்குது. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி நாலு சட்டப்பிரிவு முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் தரப்பட்டிருக்குது. அடுத்து பெண்கள் மற்றும் ஆண்கள் இருவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது இதில் என்ன கொடுத்துருக்காங்க? அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு இதில் எது அல்லன்னு கேட்டிருக்காங்க. அல்லங்கிறது பார்த்தோன்னா சம வேலைக்கு சம ஊதியம் அது தெரியும், அதில் இருக்குது. பணியிட வசதிகளை மேம்படுத்தல் இருக்குது. அட்டவணைப்படுத்தப்பட்ட ஜாதி மற்றும் பழங்குடி நிலை உயர்த்துதல் இது வந்து நாற்பத்தி ஆறு. ஆண் பெண் சம ஊதியம் வந்து முப்பத்தி ஒன்பது. இதெல்லாமே நமக்கு இருக்குது. பணியிட வசதிகளை மேம்படுத்துதலும் இருக்குது. தீண்டாமை ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து இதில் வராது. தீண்டாமை ஒழிப்பு நமக்கு எங்கே வரும்? அடிப்படை உரிமைகளில் வரும். விதி பதினேழு வந்து தீண்டாமை ஒழித்தல் பற்றி சொல்லியிருக்கும். தீண்டாமை ஒழிப்பு அப்படிங்கிறது நமக்கு அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளில் வராது, அது வந்து அடிப்படை உரிமைகளில் வரும். விதி பதினேழு சொல்லும் தீண்டாமை ஒழிப்பை பற்றி. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை உட்படுத்தியதன் நோக்கம் என்ன அப்படின்னா மக்கள் நல அரசு. இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகளை எதுக்காக உட்படுத்தினாங்கன்னா மக்கள் நல அரசாக அரசு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்த ஒரு கூற்று காரணம், இந்திய அரசியலமைப்பின் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடானது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது. ரெண்டுமே வந்து சரி, ஆனால் காரணம் வந்து கூற்றை வந்து சரியாக விளக்கலை. ஆன்சர் வந்து பி. அதாவது இந்திய அரசியலமைப்பில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது, அது கரெக்டு. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது, ரெண்டுமே கரெக்டு. ஆனால் காரணம் வந்து கூற்றை என்ன பண்ணல, சரியாக விளக்கவில்லை. அடுத்தது ஒரு அம்பேத்கர் சொன்னதை பார்க்கலாம். பி ஆர் அம்பேத்கர் கூறியதாவது, அரசு வழிகாட்டு கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்ட திரட்டல் கூறாகும், ஏனென்றால் இவை நாட்டின் வழிகாட்டிகளாக அமைந்துள்ளன. இந்த டிபிஎஸ்பிங்கிறது நாட்டின் வழிகாட்டியாக அமைந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காரு. மத்திய மாநில அரசுகள் தங்கள் சட்டங்களையும் கொள்கைகளையும் இயற்றும் போது இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், இது ரெண்டுமே வந்து கரெக்டு. ஒன்று மற்றும் இரண்டு வந்து சரி. அடுத்து அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதற்கான ஒரு சமுதாய முறைமையினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்கள் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. நமக்கு இது எதுவுமே தேவையில்லை. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மக்கள் நலன் அப்படின்னு வருதா? மக்கள் நலன் அப்படின்னு வந்தாவே விதி என்ன? முப்பத்தி எட்டு. மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அப்படின்னு வருதா? அதனால் நமக்கு ஆன்சர் என்ன? விதி முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு என்ன சொல்லுது? மாநில மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கினை பாதுகாத்தல்.
அடுத்து கீழ்வரும் ஜோடிகளில் சரியாக பொருந்தி உள்ளதை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து ரெண்டு. அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது என்ன? அரசின் கடமை. அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிறது என்ன? அரசின் கடமை. அடுத்தது பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? இதில் எல்லாமே வந்து அர டிபிஎஸ்பி தான் கொடுத்துருக்காங்க. இதில் சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது? கிராம பஞ்சாயத்துகள் வருவது என்ன? நாற்பதில் வருது. குடிசை தொழில்களை ஊக்குவித்தல். அடுத்து வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். இதுதான் என்ன ஆகுது அப்படின்னா சமூக சிந்தனையை வந்து பிரதிபலிக்குது. சமூக சிந்தனையை பிரதிபலிப்பது எது அப்படின்னா வாழ்வாதாரத்திற்கான வழிகளை போதுமான அளவு வழங்குதல். நினைவு சின்னங்களை பாதுகாத்தல், இதுவுமே டிபிஎஸ்பியில் தான் வருது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இந்த வழிகாட்டு நெறி நெறிமுறைகளை எது சமூக சிந்தனையை பிரதிபலிக்குது என்று. வாழ்வாதாரத்துக்கான வழிமுறைகளை போதுமான அளவு வழங்குதல். அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இது வந்து எந்த கொள்கையினை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதை வெளிப்படுத்துது அப்படின்னா சமதர்ம கொள்கை. இதில் வந்து மூணு விதமாக கொள்கை இருக்கும். சமதர்ம கொள்கை, காந்திய கொள்கை, தாராள கொள்கை அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது வந்து காந்திய கொள்கையில் வந்துடும். ஏன்னா அது கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்கிறதுனால அது காந்திய கொள்கையில் வந்துடும். முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இந்த இது மட்டும் எதில் வருது அப்படின்னா சமதர்ம கொள்கையில் வரும். அடுத்து காந்திய கொள்கை. காந்திய கொள்கை எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாற்பது, நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு இது வந்து காந்திய கொள்கை. அடுத்து தாராள கொள்கையில் பார்த்தோன்னா அது வந்து நாற்பத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகும். தாராள கொள்கை வந்து அந்த சிவில் சட்டம் இருக்குல்ல அதில் நாற்பத்தி நாலுலேருந்து அப்புறம் மீதி இருக்கிற ஐம்பத்தி ஒன்று வரைக்குமே கடைசி வரைக்குமே அது என்ன கொள்கை அப்படின்னா தாராள கொள்கை. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறது சமதர்ம கொள்கை முப்பத்தி எட்டில், அப்புறம் நாற்பதில் ஸ்டார்ட் ஆகிறது வந்து காந்திய கொள்கை, அப்புறம் நாற்பத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து தாராள கொள்கை. அவங்க ஸ்டார்ட் ஆகிறதுல தான் கொடுப்பாங்க. இப்போ முப்பத்தெட்டில் ஸ்டார்ட் ஆகுதா அது வந்து சமதர்ம கொள்கையில் வந்துடுது. அடுத்து நாற்பதுங்கிறது கிராம பஞ்சாயத்து, அது காந்திய கொள்கையில் வரும். நாற்பத்தி நாலுங்கிறது சிவில் சட்டத்தில் வரும். அது நாற்பத்தி நாலு ஸ்டார்ட் ஆகிறது வந்து தாராள கொள்கை. நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டு, அப்புறம் நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று வரைக்குமே அது வந்து தாராள கொள்கை. தாராள மற்றும் அறிவு சார்ந்த கொள்கைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு கீழே வரும். அப்போ இப்போ நமக்கு முப்பத்தெட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து சமதர்ம கொள்கை. அடுத்து பொது உடைமை கொள்கைகள் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொது உடைமை கொள்கை. பொது உடைமை கொள்கை அப்படின்னா பொது உடைமை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? சம ஊதியம் தானே. ஆண் பெண் சம வேலைக்கு சம ஊதியம், விதி முப்பத்தி ஒன்பதில் வரும்ல அது. பொது உடைமை கொள்கைகள் ஆண் மற்றும் மகளிருக்கு சம வேலைக்கு சம ஊதியம், இது பொது உடைமை கொள்கை. காந்திய கொள்கை. காந்திய கொள்கை வந்து சமூக மேம்பாட்டு திட்டம், அது காந்திய கொள்கை. தாராளவாத கொள்கை. தாராளவாத கொள்கை நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, குடிமை சட்டம், இந்த சட்டங்கள் எல்லாமே எதில் வரும்? தாராள கொள்கையில் நாற்பத்தி நாலு. புதிய வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள். புதிய வழிகாட்டு நெறிமுறை கொள்கை வந்து புதுசாக வழிகாட்டி நெறிமுறை கொள்கை எதில் வருதுன்னா சுற்றுச்சூழலை மேம்படுத்துதல் மற்றும் காப்பாற்றுதல், இது வந்து புதிய வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகளில் வரும். நமக்கு இதில் ஒன்றோ ரெண்டோ தெரிஞ்சால் கூட அப்படியே என்ன பண்ணிடலாம், மேட்ச் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
ஆன்சர் வந்து ஏ. அடுத்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். டிபிஎஸ்பி பற்றி. அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள் எதில் இருக்குது அப்படின்னா பகுதி நாலில் முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரை தரப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டும் நெறிமுறைகளுக்கென்று தனியாக எந்த ஒரு வகைப்பாட்டினையும் கொண்டிருக்கவில்லை. இருப்பினும் பொருளடக்கம் மற்றும் வழிகாட்டுதல் அடிப்படையில் இவை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. சொன்னோம்ல, சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை. இதை தான் என்ன பண்ணுறோம், ஒரு மூணாக நம்ம பிரித்து சொல்கிறோம். சமதர்மங்கிறது முப்பத்தெட்டில் ஸ்டார்ட் ஆகி இப்போ சொல்கிறோம்ல அது, காந்திங்கிறது நாற்பதுலேருந்து, அப்புறம் தாராள அறிவு சார்ந்தவைங்கிறது சட்டம் நாற்பத்தி நாலுலேருந்து. இதை தான் வந்து பிரிக்கப்பட்டிருக்குது மூணான்னு சொல்கிறாங்க. இந்த கொள்கைகளை நம்ம என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது. ஆனால் இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமானவை. சமுதாய நலனை மக்களுக்கு தருவதுதான் என்னுடைய நோக்கம். இந்திய அரசியல் அமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு இந்த டிபிஎஸ்பியை வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து விவரிக்கிறார். இந்திய அரசியலமைப்பினுடைய புது புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு டிபிஎஸ்பி வந்து சொல்கிறாரு. அடுத்தது அடிப்படை உரிமைக்கும் இந்த டிபிஎஸ்பிக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடிப்படை உரிமைங்கிறது எங்கேருந்து எடுத்தாங்க? அமெரிக்காலேருந்து எடுத்தாங்க. இது வந்து அயர்லாந்துலேருந்து எடுத்தாங்க. அரசாங்கத்தால் கூட இந்த அடிப்படை உரிமையை என்ன பண்ண முடியாது, நீக்கவோ சுருக்கவோ எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இது வந்து டிபிஎஸ்பிங்கிறது அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்கள் தான், சும்மா அறிவுறுத்த மட்டும்தான் பண்ண முடியும். அதே மாதிரி அடிப்படை உரிமையை வந்து நம்ம நீதிமன்றத்தில் வந்து செயல்படுத்தலாம். நீதிமன்றத்துக்கு போய் நம்ம வந்து அடிப்படை உரிமை மீறப்பட்டால் என்ன பண்ணலாம், நீதிமன்றத்தை நாடலாம். ஆனால் டிபிஎஸ்பிக்காக நம்ம என்ன செய்ய முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அதே மாதிரி அடிப்படை உரிமைங்கிறது சட்ட ஒப்புதலை பெற்றது. இது டிபிஎஸ்பிங்கிறது தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றது. அது மாதிரி அடிப்படை உரிமைகள்ங்கிறது உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகுது. அதாவது அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள்னால சமுதாயம் மற்றும் பொருளாதாரம் வந்து உறுதியாகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியல் அமைப்பின் பிரிவு நாற்பத்தி அஞ்சு திருத்தி இருபத்தி ஒன்று ஏவின் கீழ் தொடக்க கல்வி வந்து அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுச்சு. இந்த நாற்பத்தஞ்சை எடுத்துகிட்டு எங்கே போயிட்டாங்க, அடிப்படை உரிமை இருபத்தி ஒன்று ஏழை கொண்டு வச்சுட்டாங்க. இந்த திருத்தம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியினை ஆறு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க இது வந்து அறிவுறுத்துது. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், அரசாட்சி தொடர்பாக அரசு கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிகள். இது எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா இது டுவெல்த் நியூ புக்கில் polity இருக்குது. இது வந்து எதில் நான்காம் பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கு, ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்திய அரசியலமைப்பின் தனித்தன்மை வாய்ந்த கூறுகளில் ஒன்று இந்த வழிகாட்டு நெறிகள். இதனை இந்தியாவின் சமூக பொருளாதார நீதியை நிலைநாட்டும் வண்ணம் அரசு அவற்றை, இது எதுக்காக முக்கியமாக அப்படின்னா சமூக மற்றும் பொருளாதார நீதியை நிலைநாட்டுவதற்காக தான் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து அமல்படுத்துகிறாங்க. இதில் என்னெல்லாம் வருது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம ஊதியம், இலவச கட்டாய கல்வி, வேலை பார்க்கும் உரிமை, இந்த மாதிரிலாம் வருது. இது எதில் இடம்பெற்றிருக்குது, பகுதி நாலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க.
இதை என்ன பண்ண முடியாது? நீதிமன்றங்கள் மூலமாக நிலைநாட்ட முடியாது. என்றாலும் நாட்டின் அரசாட்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து கருதப்படுது. இந்த அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம என்ன பண்ண முடியாது? நீதிமன்றங்கள் மூலமாக நிலைநாட்ட முடியாதுனாலும் நாட்டின் அரசாட்சிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது வந்து கருதப்படுது.